ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் குமரேசன். என்னுடைய channel name K K family vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே போயிருக்கோம் அப்படின்னா, சென்னையில் இருக்கிற கிர பீச் ஆண்ட கிராண்ட் ஓசியானா பீச் ரிசார்ட் ஈசிஆர் சாலையில் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் பிக்னிக்காக ஒரு நாள் பயணம் எல்லா நண்பர்களும் இன்றைக்கி போயிட்டு வந்துட்டுருக்கோம். எல்லாமே லைவாக பார்க்கலாம். நீங்கள் இதை இது பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸு. உள்ளே போகும்போது எல்லாருமே எல்லாருமே நின்று ஒரு வீடியோ எடுத்து பக்காவாக எல்லா நண்பர்கள் கூட இருந்து வீடியோ எடுத்திருக்கோம். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ரி ஆகிட்டு இருக்கும்போது இது காலை உணவு.
சரி சரி, வீடியோ வருது. கோவிந்தா
நல்லா இருக்குப்பா தோசை. அதெல்லாம் சொல்லு.
Bread omelette, vada, dosa, idli, pongal. Unni tiffin it's very good.
இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிஃபன் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு ஹால் வந்து நம்ம நம்மளுக்காக இன்றைக்கி எடுத்திருக்காங்க. இதை ஹாலில் வந்து எல்லாம் உட்காந்து ஒரு மீட்டிங் மாரி ஆர்கனைஸ் பண்ணி ஹெச்ஆர் அண்டு சேஃப்டி எல்லாமே வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இருக்கிறதுக்காக.
Video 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 ஓடுது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிஃபோர் சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் ஸ்விம்மிங் பூல். இப்போ எல்லாருமே மத்தியானம் லஞ்சு சாப்பிட்றோம். லஞ்சு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அன்லிமிட்டெடு தான், எல்லாமே நான்வெஜ்ஜு தான். என்ன வேணாலும் நம்ம லைக் பண்ணதை சாப்பிட்லாம். எல்லாமே நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லோரும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இது எங்களுக்கு வந்து எப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் வருஷம் வருஷம் இது மாதிரி பிக்னிக் போவோம். இது பிக்னிக் வருஷம் வருஷம் போயிட்டு இருக்கும்போதும் இந்த மாதிரி நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் உட்காந்து ஒரு ரவுண்டாக உட்காந்து சாப்பிட்டு அது ஒரு நல்ல ஜாலியாக என்ஜாயாக இருக்கும். நாங்கள் எல்லாமே எல்லா வசதியும் இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க கூட எல்லாம் ஒன்றா உட்காந்து ஷேர் பண்ணி சாப்பிட்றது அது ஒரு ஃபேமிலியோடு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல். அது எல்லாமே நீங்களே லைவாக பாருங்கள்.
எல்லாமே என் என்ன கூட ஒர்க் பண்ணுறவங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸும் கூட உட்காந்து அது சாப்பிட்றதே அது ஒரு தனி சுகம்தான். அது இது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி ஸ்விம்மிங் பூலில், ஏன்னா வெயில் வந்து இப்போ இருக்கிற சீசன் வந்து மே மாதம் சம்மர் சீசன் வெயில், அதனால் ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறதோ பீச்சில் குளிக்கிறதோ ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது.
மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்குது, இதயம் பறக்குது, மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்கிறது, என் மேனியில் ஆடிய மிச்ச துளிகள்.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பீச்சில் குளிக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எடுத்தது. இந்த பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பீச்சில் குளிச்சுட்டு ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு அப்படி பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா பீச்சு ஓரத்தில் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே கூட இருந்து ஃபோட்டோ எடுத்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் லஞ்சுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வந்து வாலிபால் விளையாடிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரிசார்ட்டில் வந்திருந்தாங்க அவங்க எடுத்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபைனலாக வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று கம்பெனிலேயே ப்ரொவைட் பண்ணி ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்தாங்க எல்லாருக்குமே. Okay friends, thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.